இது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தர்பூசணி பழங்களை பயன்படுத்தி உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் பண்ண போகிறோம். அது என்னன்னு சொல்லி நாம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் தர்பூசணி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நிற்கிற மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்தை வச்சு அதுக்கு மேலே வச்சிருங்க. அடுத்ததாக இப்போ நான் பண்ணுற மாதிரி உங்கள் கைகளை வச்சுட்டு இந்த தர்பூசணி சுற்றிலும் நல்லா தட்டி விடுங்க. அடுத்ததாக இந்த மாதிரி சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்தவங்க அந்த பாத்திரத்தை எடுத்து தர்பூசணி பழம் மேலே வச்சுட்டு இந்த மாதிரி பென்சிலை எடுத்துட்டு சுற்றிலும் மார்க் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சூப்பராக மார்க் பண்ணதுக்கப்புறம் அடுத்ததான் இந்த மாதிரி கத்தி எடுத்தவங்க அந்த கத்தியை எடுத்துகிட்டு இந்த மாதிரி வி ஷேப்பில் அதை வெட்டிகிட்டே போங்க. இந்த மாதிரி மேல் பகுதியை மட்டும் தனியாக எடுத்து கீழே வச்சிருங்க. அடுத்ததான் இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்தவங்க அந்த கரண்டி எடுத்துகிட்டு இதுக்குள்ளே இருக்கக்கூடிய பழத்தை எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சிருங்க. இப்போ நம்ம உள்ளே இருக்க பழத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்ததான் இந்த மாதிரி ஒரு நல்லி ஒன்று எடுத்தவங்க. இந்த நல்லி பார்த்தீங்கன்னா எல்லா ஹார்ட்வேர்ஸ் கடையிலையும் கிடைக்கும். இதில் பின்னாடி இருக்கிற இந்த போர்ஷனை மட்டும் இந்த மாதிரி தனியாக கழட்டிக்கோங்க. அடுத்ததான் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாசம் இருக்கும். அதில் ஒரு வாசனை மட்டும் தனியாக வெளியில் எடுத்துருங்க. அடுத்ததான் இந்த தர்பூசணி பழத்தோட அடிப்பகுதியில் இந்த போர்ஷனை உள்ளே விட்டுருங்க. இதை உள்ள விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணியே உள்ளே விடுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக உள்ளே போனதுக்கப்புறம் இந்த நல்லியை மறுபடியும் எந்த போர்ஷனில் இப்படி திருக்கி உள்ளே ஏற்றுனீங்கன்னா இந்த போர்ஷனில் மறுபடியும் திருக்கி வெளியில் எடுத்துருங்க. அடுத்ததான் இந்த போர்ஷனில் அடைச்சிட்டு இருக்க இந்த தர்பூசணி பழத்தை மட்டும் நோண்டி வெளியில் எடுத்து போட்டுருங்க. இப்போ அடுத்த பழையபடி இந்த நல்லியை இதில் திருக்கி திருக்கி உள்ளே ஏற்றிருங்க. கண்டிப்பாக அமைக்கி உள்ளே ஏற்றிடாதீங்க. அடுத்ததாக உள்பக்கமாக ஆல்ரெடி நம்ம கலட்டின இந்த வாசரை ஃபஸ்ட் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த போர்ஷனை பின்னாடி மாட்டி விட்டுருங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த நல்லியை சூப்பராக நம்ம இந்த தர்பூசணி பழம் மேலே மாட்டிட்டோம். அடுத்ததான் இந்த மாதிரி மோர் கடையிற கட்டு எடுத்தவங்க அதை வச்சு இந்த மாதிரி லேஸ் லேஸாக நீங்கள் அமுக்கினாலே போதும் இந்த தர்பூசணி பழம் பூரா சூப்பராக ஜூஸாக மாறிடும். அடுத்ததான் இந்த மாதிரி ஒரு அரிப்பு எடுத்துகிட்டு இதில் இருக்க விதைகளை மட்டும் தனியாக அரித்து வெளியில் எடுத்துருங்க. இப்போ நம்ம இதில் இருக்க கொட்டைகளெல்லாம் சூப்பராக அரிச்சிட்டோம். இப்போ நம்ம இதை எடுத்து இதுக்குள்ளே ஊற்றிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த ஜூஸோட டேஸ்ட்டை கூட்டுறதுக்காக இந்த மாதிரி இடியாப்பம் பிழியிற கருவி எடுத்தவங்க அந்த கருவியில் ஒரு 1/4 கிலோ கொட்டையில் கிரேப்ஸ் எடுத்து இதுக்குள்ளே போட்டு அதை பிழிஞ்சு பிழிஞ்சு உள்ளே போட்டுருங்க.
இப்போ நம்ம இதோட மூடியை இதில் போட்டு மூடிடலாம். இப்போ நம்மகிட்ட இந்த மாதிரி ஒரு கிளாஸ் இருந்தாலே போதும். அதை கீழே வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லியை திறந்தாலே போதும், ஜூஸ் கப கபன்னு சொல்லி கீழே வந்துடும். பொதுவாக குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய பழங்களை ரொம்பவே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்க ரொம்ப விரும்புறது பார்த்தீங்கன்னா கடைகளில் பாட்டிலில் கிடைக்கக்கூடிய ஜூஸ்களை ரொம்பவே விரும்புவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஜூஸை குடிக்காதீங்கன்னு நீங்கள் சொன்னாலும் சரி, அவங்க உங்களுக்கு தெரியாமல் இந்த நல்லியை திறந்து திறந்து குடிச்சிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம பண்ணியிருக்கிற செட்டப் அப்படி. அதே மாதிரி ஜூஸ் போடுற கடை வச்சிருக்க அண்ணன்மார்கள் இந்த மாதிரி செட்டப் பண்ணி அவங்க கடையில் வியாபாரம் பண்ணாங்கன்னா வர்ற கஸ்டமர் கண்டிப்பாக ஒரு இயற்கையான சூழலை உணர்வாங்க.